ஓம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு குரோதி வருடம் குரு பெயர்ச்சி பலன்களை மேலோட்டமாக பார்ப்போம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மே மாதம் ஒன்றாம் நாள் புதன்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சியாகிறார். ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகும் குருவானவர் ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்ப்பார். பொதுவாக குரு பார்வை செய்யும் இடங்கள் நற்பலன்கள் நடைபெறும் என்பது ஜோதிட விதி. குரு பெயர்ச்சிக்கான ஒரு ராசிக்கு உண்டான பொதுவான பலன்களை மட்டும் பார்ப்போம். குரு பெயர்ச்சியால் நற்பலன்களை அதிகம் பெறக்கூடிய ராசிகளை பற்றி பார்ப்போம். மேசராசி, கடகராசி, கன்னிராசி, விருட்சகம், மகரம் இந்த ஐந்து ராசிகளும் நற்பலன்கள் அதிகமாக பெறும். மேசராசிக்கு ஒன்பது பனிரெண்டுக்கு உடையவன் ரெண்டாம் இடத்தில் பெயர்ச்சியாகிறார். மேசராசிக்கு முன்பு இருந்ததை விட மதிப்பு கூடுவதற்கும் பொருளாதாரம் அதிகமாக வருவதற்கும் சுபமான விஷயங்களுக்கு செலவிடுவதற்கும் உண்டான வாய்ப்புகள் அதிகமாகும். உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தால் தற்போது வைத்தியம் பார்த்தால் உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு சீராகும். பழைய கடன்கள் வசூலாவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. மேசராசிக்காரர்கள் கடன் வாங்கியிருந்தாலும் அவற்றை அடைப்பதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது. தொழிலிலும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். செய்யக்கூடிய விஷயங்களை திட்டமிட்டு செய்தால் மிகுந்த சிறப்பான பலன்களை அடையலாம். இந்த பலன்கள் மேசராசிக்கு பொதுவான பலன்கள். இது அனைவருக்கும் பொருந்துமா என்றால் அப்படி பொருந்தாது. அவரவர்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசை புத்திக்கு தகுந்தபடி இதில் கூறப்பட்ட பலன்களில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். மேசராசிக்காரர்களுக்கு தற்போது நடைபெறும் திசையோ புத்தியோ ரிஷபராசியிலிருந்து கன்னிராசியிலிருந்தோ விருச்சகம் மகர ராசிகளிலிருந்து மேசராசிக்காரர்களுக்கு திசையோ புத்தியோ நடந்தால் அவர்களுடைய லக்னத்துக்கு அது யோகமான திசையாக இருந்தால் மிகுந்த நல்ல பலன்களை அளிக்கும். அதுவே மேசராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலும், ஆறாம் இடமான கன்னியிலும், எட்டாம் இடமான விருட்சகத்திலும், பத்தாம் இடமான மகரத்திலும் இருந்து அவயோக திசை நடந்தால் கெடுபலன்கள் குறைவாக நடக்கும். அதுபோலவே அவர்களுக்கு தற்போது நடைபெறும் தசாபுத்திகளின் பாவக காரகத்துவத்துக்கு ஏற்ப பலன்கள் நற்பலன்களும் கெடுபலன்கள் குறைவதும் நடக்கும். அடுத்ததாக நற்பலன்கள் பெறக்கூடிய ராசியாக கடகராசியை பற்றி பார்ப்போம். கடகராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு இருக்கிறது. கடகராசிக்கு மூன்றாம் இடமான கன்னியையும், ஐந்தாம் இடமான விருட்சகத்தையும், ஏழாம் இடமான மகரத்தையும் குரு பார்வை செய்கிறார். கடகராசிக்காரர்கள் தொழில் சார்ந்து எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவார்கள். புண்ணிய காரியங்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் சுப விரயங்கள் ஏற்படும். முன்பு இருந்ததை விட கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவதும் விட்டு கொடுத்து போவதும் போன்ற செயல்பாடுகள் அதிகரித்து ஒற்றுமை மேலோங்கும். அதுபோலவே நட்பு வட்டத்திலும் தொழில் சார்ந்த விஷயங்களிலும் ஆதாயம் அதிகம் ஏற்படும். கடகராசிக்கு ஆறு ஒன்பது கூடிய குரு பதினொன்னில் இருப்பதால் எதிர்பார்த்த அளவிற்கு தொழிலில் லாபங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இவர்கள் கடகராசிக்காரர்கள் தான தர்மம் செய்வது, மற்றவர்களை சிறிது அனுசரித்து செல்வது, விட்டு கொடுத்து செல்வது போன்ற விஷயங்களை கடைபிடித்தால் இவர்களுக்கு நற்பலன்கள் மிக அதிகமாக ஏற்படும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு அவர்களுக்குண்டான லக்னத்துக்கு யோகாதிபதியான திசை அல்லது புத்தி ரிஷபத்திலோ கன்னியிலோ விருட்சகத்திலோ மகரத்திலோ நின்று நடந்தால் நற்பலன்கள் அதிகமாக ஏற்படும். அவயோக திசையாக இருந்து ரிஷபம், கன்னி, விருச்சகம், மகரத்தில் நின்று தசையோ புத்தியோ நடந்தால் கெடுபலன்களின் தாக்கம் குறையும். நற்பலனுக்குண்டான திசை என்பது ஒரு லக்னத்துக்கு நாலு ஏழு பத்து அதுபோல் ஒன்று அஞ்சு ஒம்பது போன்ற அதிபதிகளின் திசை நடக்கும்போது நல்ல பலன்களையும், ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற அதிபதிகளின் திசை நடக்கும்போது அல்லது அந்த பாவங்களின் சம்பந்தம் ஏற்பட்டு திசை நடக்கும்போது கெடுபலன்களும் நடக்கும். அப்படி கெடுபலன்களை தரக்கூடிய திசை கடகராசிக்காரர்களுக்கு தற்பொழுது நடந்தாலும் அந்த கெடுபலன்களின் அளவு மிக மிக குறையும்.
கடகராசிக்காரர்கள் நற்பலன்களை அதிகமாக பெற வேண்டுமென்றால் மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து போவது, தான தர்மங்கள் செய்வது, புண்ணிய காரியங்கள் செய்வது, மனைவியிடமும் தொழில் செய்யும் இடங்களிலும் அனுசரித்து விட்டு கொடுத்து சென்றால் நிறைய நற்பலன்களை அனுபவிக்கலாம். அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு இருந்து கன்னிராசியையும் கன்னிராசிக்கு மூன்றாம் இடமான விருச்சக ராசியையும் கன்னிராசிக்கு ஐந்தாம் இடமான மகர ராசியையும் பார்க்கிறது. கன்னிராசிக்கு பாதகாதிபதியான குரு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் கணவன் மனைவிக்குள் ஆரம்பத்தில் சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் கிருத்திகை நட்சத்திர சாரத்திலிருந்து ரோகிணி நட்சத்திர சாரத்திற்கு வரும் வரை, அதாவது வைகாசி முப்பது ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். அதன் பின்பு சுமூகமாக இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் திடீரென்று வெற்றிகள் கைகூடும். கன்னிராசிக்கு ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் குரு சம்பந்தம் பெறுவதால் புதிதாக திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை வாய்ப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கோவில்களுக்கும் தீர்த்த யாத்திரை போன்ற விஷயங்கள் செய்வதற்கும் நீண்ட தூர பிரயாணம், தொலைதூர கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். சொந்த வீட்டில் இருப்பவர்கள் வீட்டில் மராமத்து பணி செய்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அதாவது வீட்டுக்காக விரயம் செய்யக்கூடிய நிலை இருக்கும் அல்லது வீடு மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பெரும்பாலான விஷயங்களில் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு தக்கபடி பலன் உடனே இவர்களுக்கு கிடைக்கும். புதிதாக திருமணம் ஆனவர்களுக்குத்தான் குழந்தை பேர் என்பது இல்லாமல் நீண்ட காலம் குழந்தை பேறு இல்லாத கன்னிராசிக்காரர்களுக்கும் தற்பொழுது குழந்தை பேறு அமைவதற்கு வாய்ப்பு அதிகம். கன்னிராசிக்காரர்கள் புதிய முயற்சிகளில் இறங்கும்போது அனுபவம் பெற்ற ஒருவரின் ஆலோசனையை கேட்டு செய்வது சிறந்த பலனை கொடுக்கும். அடுத்ததாக விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு இரண்டு ஐந்து கூடிய குரு விருச்சக ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து நேரடியாக ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியை பார்க்கிறார்.
விருச்சிக ராசிக்கு மூன்றாம் இடமான மகரத்தையும் விருச்சிக ராசிக்கு பதினொன்றாம் இடமான கன்னியையும் பார்க்கிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் இதுவரை எடுத்த முயற்சிகளுக்கு பலன் இல்லாமல் இருந்தாலும் இனிமேல் எடுக்கப் போகும் முயற்சிகளுக்கு பலன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு இருப்பதால் மற்றவர்களால் ஆதாயமும் புதிய நண்பர்கள் புதிய மனிதர்களுடைய பழக்கமும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அவர்களால் தொழில்துறையில் லாபங்கள் ஏற்படுவதற்குண்டான ஆதாயங்கள் அதிகமாக இருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களும் வீடு சம்பந்தமாகவும் இடம் சம்பந்தமாகவும் நகைகள் வாங்குவது போன்றவை சம்பந்தமாகவும் விரயம் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. வண்டி வாகனங்கள் மராமத்து பணி செய்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. மனைவியினுடைய தேவையையும் மற்றவர்களுக்குண்டான தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு இருந்து மகர ராசியின் ஒன்பதாம் வீடான கன்னியையும் பதினொன்றாம் வீடான விருட்சகத்தையும் பார்க்கிறது. மகர ராசிக்காரர்கள் குழந்தைகளுக்குண்டான முன்னேற்றத்துக்கான விஷயங்களில் ஈடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தந்தை சார்ந்தும் உயரிய மனிதர்கள் சார்ந்தும் ஆதாயங்கள் ஏற்படும். வரக்கூடிய ஆதாயங்களை லாபத்தை கவனமாக கையாண்டால் விரயங்கள் அதிகமாக ஏற்படாது. இல்லாவிட்டால் வரக்கூடிய லாபங்கள் சிதறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். மகர ராசிக்காரர்களுக்கும் குழந்தை இல்லாதவர்களுக்கும் நீண்ட நாள் குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கும் குழந்தை பேறு அமைவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குரு சூரியன் சாரத்தில் சஞ்சாரிக்கும் காலம் வரை, அதாவது ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வரை கணவன் மனைவிக்குள் சிறு சிறு சலசலப்பு ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். குரு சந்திரன் சாரத்தில் சஞ்சாரிக்கும் போது அந்த பிரச்சனைகள் குறைந்து அந்யோன்யம் ஏற்படும். முன்பு சொன்னதையே மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். இந்த பலன்களெல்லாம் ராசிக்கு பொதுவான பலன்கள். இந்த ராசிக்காரர்களெல்லாம் தங்களுடைய ஜாதகத்தில் தற்பொழுது எத்தகைய தசாபுத்தி நடக்கிறது என்பதை கொண்டு குரு பார்வையிடும் ராசிகளான கன்னி, விருட்சகம், மகரம், குரு இருக்கும் ரிஷபம் ஆகிய ராசிகளிலிருந்து தசாபுத்தி நடத்தினால் லக்னத்திற்கு யோகமான தசையோ புத்தியோ இருந்து இவ்விடங்களில் தசை நடத்தினால் அவர்களுக்கு மிகுந்த நற்பலன்களையும், அவயோக தசைகளான ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற திசைகள் நடந்தால் கெடுபலன்கள் மிகவும் குறைவாகவும் நடக்கும். பலனை நற்பலன்கள் எந்த அளவுக்கு அதிகமாக அமையும் என்பதை உங்களது சுய ஜாதகத்தை கொண்டு கோச்சார பலனை ஒப்பிட்டு பார்த்து தெரிந்து கொள்ளவும். அடுத்த பதிவில் மற்ற ஏழு ராசிகளுக்குண்டான பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த Agam Arivoma சேனலை பார்ப்பவர்கள் இந்த பதிவு உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.